Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு பார்க்கறது தை கிருத்திகை விரதம். அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி வியாழக்கிழமை தை கிருத்திகை விரதம் வருது இல்லைங்களா? தைப்பூசத்திற்கு 48 நாட்கள் அல்லது 21 நாள், 11 நாள் அப்படியெல்லாம் விரதம் இருக்க இயலாதவர்கள் தை கிருத்திகை, அதாவது நாளைக்கு பிப்ரவரி 6ஆம் தேதி அன்றிலிருந்து துவங்கலாம். அதில் இப்போ நம்மளுக்கு தை மாதம் அப்படின்னாவே வர திதியும் நட்சத்திரமும் ரொம்ப சிறப்பானதாகும். அவற்றில் கார்த்திகை நட்சத்திர விரதம் முருகன் அருளை பெற விரும்பும் பக்தர்களுக்கு அனைத்து நலன்களும் அருள்வார். கார்த்திகை விரத நேரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிப்ரவரி 6ஆம் தேதி வியாழன் அன்று கிருத்திகை நட்சத்திரம் வருது. அது பிப்ரவரி 5ஆம் தேதி புதன் இரவு 11 மணிக்கே வந்துடுது. பிறகு பிப்ரவரி 6ஆம் தேதி வியாழன் இரவு 9:53 வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. பல வீடுகளில் கடுமையான விரத முறை கடைபிடிப்பார்கள். கந்தனை மனதில் நினைத்து நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை எம்பெருமான் கந்தனிடம் முறையிட்டு வழிபட்டால் அவர் அனைவருக்கும் அவருடைய அருள் கிட்டும். வீட்டில் ஒருவர் விரத முறை கடைபிடித்தாலே அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அதனுடைய பலன் கிடைக்கும். எல்லா வளங்களும் நலங்களும் கிட்டும். இந்த நாளில் விரதம் இருப்பவர் காலையிலே எழுந்து குளித்துவிட்டு நம்ம முருகன் கோவிலுக்கு சென்று அவர் சன்னதியிலே நெய் விளக்கு ஏற்றியோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றிவிட்டு வரலாம். அப்படி செல்ல முடியாதவர்கள் நம்ம பூஜை அறையிலேயே எப்படி நாம் பூஜை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். வீட்டு பூஜை அறையில் முருகன் படத்துக்கு இப்படி மலர்கள் வச்சுட்டு பால், சர்க்கரை, கல்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம். முருகன் அப்படின்னாலே பஞ்சாமிரத பிரியர் இல்லைங்களா? பழனி முருகன் கோவிலில் நம்மளுக்கு பிரசாதமாக கொடுக்கறதே பஞ்சாமிரதம் தான் இல்லைங்களா? அதனால அந்த மாதிரி வச்சுட்டு நாம் அதுக்கு தகுந்த மாதிரி பூஜை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எளிய முறை பூஜை நம்ம பார்க்குறோம். எந்த நைவேத்தியம் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அது வைங்க, சரிங்களா? அதை வச்சுட்டு நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அந்த பூஜையை முடிச்சுட்டு விரதத்தை நீங்கள் முடிச்சு கொள்ளலாம். படிப்பில் வெற்றி பெற, நல்ல வேலை கிடைக்க, திருமண தடை நிவர்த்தி பெற, குழந்தை வரம் வேண்டி சொந்த வீடு அமைய, கடன் பிரச்சனை தீர, நோய் நொடி தீர, ஆரோக்கியம் சிறக்க, குடும்ப நலம் பெற கந்தனை நினைத்து வழிபடுபவர் கைவிடப்படார். கந்தன் சிலர் வீட்டில் கந்தனுடைய வேல் வச்சு கும்பிடுறாங்க இல்லைங்களா? அதுக்கு அபிஷேகம் செய்து மலர்களால் அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் விட்டு பூஜை செய்யலாம். பிறகு நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்க கந்த சஷ்டி கவசம் கண்டிப்பாக காலையிலும் மாலையிலும் படிக்க வேண்டும். கந்தர் அலங்காரம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, குமாரஸ்தவம், வேல்மாறல், திருப்புகழ் அப்படின்னு எந்த பாடல்களை வேணாலும் படிக்கலாம். அதுக்காக நம்ம வந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி சீரியல் பார்த்துட்டு நம்ம விரதம் இருக்க வேண்டாம். முடிந்தவரை முருகனை நினைத்து நாம் வந்து முருகனுடைய ஓம் சரவண பவ நாம் வந்து அதுக்கு வந்து பாருங்கள் ஷட்கோண கோலமிட்டு நாம் இப்படி 6 தீபம் ஏற்றிவிட்டு நம்ம நெய்வேத்தியம் செய்து நாம் பூஜை செய்யணும். கந்தனை நினைத்து சில பேர் வந்து மௌன விரதம் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நோட்டில் இப்படி ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை எழுதி வழிபடலாம். உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணும், உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தை கிருத்திகை அன்று நீங்கள் வந்து அந்த விரதத்தை ஒரு பேப்பரில் எழுதி முருகனிடம் வைத்து வழிபட்டால் ஒருவன் கட்டாயம் நம்மளுக்கு வந்து அருள் புரிவார். அவருடைய அனுகிரகம் அனைவருக்கும் கட்டாயம் கிடைக்கும். வேலும் மயிலும் சேவலும் துணை. Swaran arya Art.